Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard English இல் ஃபிஃப்த் லெசனில் சப்ளிமெண்ட்ரி ரீடர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற எக்ஸாம் ரிலேட்டடான கொஸ்டின் தான் வந்து பார்க்க வரோம். இதில் வந்து ஃபைவ் மார்க் வந்து கொஸ்டின் வந்து கிடையாது, பிக் கொஸ்டின். அதுக்கு பதில் வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸாம் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா rearrange sentences இதை வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் காம்ப்ரிஹென்ஷன் வந்து கொஸ்டினும் வந்து கேட்கற சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, rearrange the sentences. இது வந்து ஃபைவ் மார்க் வந்து கேட்பாங்க. கண்டிப்பா ஈஸியா வந்து இதுல வந்து அஞ்சு மார்க் நம்ம எடுத்துடலாம். நீங்க வந்து படிக்கவே தேவையில்ல. ஒரு ஒரு தடவை சும்மா அப்படி பார்த்தீங்கன்னாவே போதும், கண்டிப்பா அழகா அஞ்சு மார்க் வந்து எடுத்துடலாம். அதனால இதெல்லாம் மிஸ் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களால வந்து ஃபைவ் மார்க் ஃபுல்லா எடுக்க முடியும். இதுல வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி வந்து கொடுத்துறாங்க. இது ஆனா வந்து மாத்தி மாத்தி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கரெக்டா அந்த ஸ்டோரி ஸ்டோரிக்கு ஏத்தா போல வந்து கரெக்டா ஆர்டரா வந்து எழுதணும், அவ்வளவுதான். இதுல நீங்க படிக்கிறப்பயே நீங்க அந்த ஸ்டோரியை புரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் வரும், இதுதான் செகண்ட் வரும் ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா நீங்க எழுதுறதுக்கு வந்து ஈஸியா வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் வந்து மிக்சடா வந்து கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம எது எழுத எழுத போறோம்னா பாத்தீங்கன்னா, Mister Bennet woke up in a bad temper. அது ஸ்டோரியில பாத்தீங்கன்னா பென்னட் ஃபர்ஸ்ட் எழுத சொல்லி எப்படி எழுந்துப்பாரு, பேட் டெம்பரோட ஒரு எழுந்துப்பாரு. அததான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எழுதணும். செகண்ட் எழுந்த உடனே என்ன பண்றாரு அவரு, as soon as he woke he switched on his phono telephote. அப்படி எழுந்த உடனே பேட் டெம்பரோட எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே என்ன பண்றாரு, அந்த சுவிட்சை வந்து ஆன் பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, the wires of the phono telephote led to the house he owned in the Champs Elysees. அதாவது அந்த ஃபோனோ டெலிஃபோட் வந்து அந்த ஒயர் வந்து போய் வந்து அவங்களோட ஒய்ஃப் இருக்கிற அந்த எலிசிஸ் அந்த அந்த இருக்கிற ஏரியால வந்து அது வந்து கனெக்ட் ஆகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, he saw his wife appear in the telephotic mirror. அது கனெக்ட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பாக்குறாரு, அவங்க ஒய்ஃபோட ஃபேஸையும் அவங்களோட வாய்ஸையும் அந்த போனோ டெலிஃபோட் மூலமா வந்து கேக்குறாரு. அது அந்த ஒயர் வந்து கனெக்ட் ஆகி அவங்க ஒய்ஃப் வந்து அதுல பார்த்து அவங்க கூட வந்து பேசுறாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, her sweet voice gave a happier turn to his mood. அவங்க ஒய்ஃபோட வாய்ஸ், அந்த ஸ்வீட் வாய்ஸை வந்து கேட்ட பிறகு அவர் வந்து ஹாப்பியான ஒரு மூடுக்கு வந்து வந்துடுறாரு. இதெல்லாம் இந்த வந்து ஸ்டோரியில வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, அவர் வந்து பேட் டெம்பரோட வந்து எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அந்த சுவிட்சை வந்து ஆன் பண்றாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன் பண்ண பிறகு அந்த ஒயர் வந்து எது கூட கனெக்ட் ஆகுதுன்னா அவங்க ஒய்ஃப் இருக்கிற ஏரியா கூட, அந்த எலிசிஸ் அது கூட வந்து கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் கனெக்ட் ஆன உடனே அவங்களோட வாய்ஸ், அவங்க ஒய்ஃபோட வாய்ஸை வந்து அவர் வந்து கேட்குறாரு. அவங்க வந்து பார்த்து அவங்க கூட வந்து பேசுறாரு. பார்த்த பிறகு வந்து அவர் வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு மூடுக்கு வந்து வந்துடுறாரு. இதுதான் இந்த ஸ்டோரி. இதை மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி கரெக்டா வந்து எழுதணும். அடுத்த எக்ஸசைஸ் பாருங்க.
ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா Bennett went into his mechanised dressing room. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவரோட மெக்கனைஸ்டு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து போறாரு. ஆம், போன பிறகு என்ன பண்றாரு, அந்த மிஷின் வந்து அவர் வந்து ஃபுல்லாவே ட்ரெஸ் அப் பண்ணிட்டு அதை தான் சொல்ல போறோம். The machine dressed him up. அந்த மிஷின் வந்து அவர் வந்து ட்ரெஸ் அப் பண்ணி ட்ரெஸ் அப் பண்ணி ரெடி ஆகிடுது அவரை. அடுத்த பாயிண்ட் பாருங்க, his day's work was going to begin. அவரோட டே அன்னைக்கான டே ஒர்க்கை வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, Bennett enter the reporters room. Our ready ஆகி அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண பிறகு அவர் என்ன எங்க போறாரு, என்டர் ஆகுறனா ரிப்போர்ட்டர் ரூமுக்கு வந்து போ என்டர் ஆகுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆகிட்ட பிறகு என்ன பண்றாரு, அவங்க வந்து கொஸ்டின் கேட்கறாரு. He question the astronomical reporters. Astronomical report reporter கிட்ட இவர் வந்து கொஸ்டின் வந்து கேட்கறாரு. இதுதான் இந்த அடுத்த இந்த பாயிண்ட் வந்து இந்த ஸ்டோரியில வந்து எழுத போறோம். என்ன பண்றாரு, அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து அந்த பேரால முடிஞ்சிட்டு அவர் பேசிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அவர் வந்து அவரோட மெக்கனைஸ்டு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து போறாரு. போன பிறகு அந்த மிஷின் வந்து அவர் வந்து ஃபுல்லாவே ட்ரெஸ் அப் பண்ணிடுது. ட்ரெஸ் அப் பண்ணிட்ட பிறகு அவர் வந்து அந்த நாள் ஒர்க் பண்றதுக்காக வந்து ரெடி ஆயிடுறாரு. ரெடி ஆயிட்ட பிறகு என்ன பண்றாருன்னா அவர் வந்து ரிப்போர்ட்டர் ரூமுக்கு வந்து போறாரு. ரிப்போர்ட்டர் ரூமுக்கு போன பிறகு வந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரானமிக்கல் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட வந்து கொஸ்டின் வந்து கேட்கறாரு. அவ்வளவுதான் இதோட பாயிண்ட். இந்த ஸ்டோரி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது நீங்க எப்படி வந்து கேட்டாலும் நீங்க கரெக்டா வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி வந்து எழுதலாம். நீங்க அப்படியே படிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து மறந்துடுவீங்க. அதனால அந்த ஸ்டோரி ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னாவே போதும், அழகா நீங்க அதை வந்து மார்க் பண்ணிடலாம். ஈஸியா அஞ்சு மார்க் வந்து இதுல வந்து எடுத்துடலாம் நீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து comprehension questions. இதுவும் வந்து ஃபைவ் மார்க் வந்து கொஸ்டின் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அதுல இருந்து வந்து கொஸ்டின் வந்து இருக்கு கேட்பாங்க. நீ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து இந்த பேராகிராஃப்லேயே வந்து இருக்கும். நீங்க இதை இருந்தே வந்து எடுத்து வந்து எழுதலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை நீங்களே வந்து அழகா வந்து கண்டுபிடிச்சு எழுத முடியும். ஃபைவ் மார்க் வந்து ஈஸியா எடுக்கவும் முடியும். வாங்க பார்க்கலாம் இதை. இதுல இருந்து வந்து ஃபர்ஸ்ட் இந்த பேராகிராஃப் ஒரு தடவை ரீட் பண்ணி பாத்துக்கோங்க. இதுல இருக்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. What was the next room devoted டுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஹின்ஸை வச்சு நீங்க இதுல எந்த வேர்டு கொடுத்துருக்காங்களோ அந்த வேர்டை வச்சு நீங்க இந்த பேராகிராஃபை சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ரூம் இருக்கா, இப்போ இந்த நெக்ஸ்ட் ரூம் இங்க எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க, இதோ இருக்கா. அப்போ இதை வச்சு நம்ம எழுதலாம். The next room a broad gallery about a quarter of a mile long was devoted to publicity. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. What was the breadth of the gallery. அந்த கேலரியோட பிரெத் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி எழுதலாம். The breadth of the கேலரின்னு எழுதிட்டு இதுல இப்போ இந்த இந்த பேராகிராஃப்ல பாருங்க, was about a quarter of a mile long. இதோட வந்து இதை முடிச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க.
How much did the gallery bring in கேக்குறாங்க. த கேலரி இது வரையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின் ஆன்சர் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Brought in a daily average of three million dollar. அதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்போட முடிச்சுட்டாவே போதும். நீங்க ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வந்து உங்களுக்கு புரியும். அந்த கொஸ்டின்ல இருக்கிற ஹிண்ட்ஸை வச்சு நீங்க இதை வந்து கண்டுபிடிச்சு வந்து எழுதிக்கலாம். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. How was advertisement done here அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா a thousand projectors were unceasingly employed in sending to the clouds on which they were reproduced in color this inordinate advertisement. அதோட முடிச்சுக்கலாம். இது அந்த இங்க அட்வர்டைஸ்மெண்ட்னு இருக்கு பாத்தீங்கன்னா, இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சும் வந்து எழுதலாம். அதுல கொஸ்டின்ல கேட்கிற எந்தனாச்சும் ஒரு வேர்ட்ஸ் வந்து அந்த பேராகிராஃப்ல இருக்கான்னு பார்த்து கண்டுபிடிச்சு நீங்க எழுதிக்கினாலும் ஈஸியா வந்து கண்டுபிடிச்சு எழுதிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. Where did the director of the Earth Herald sit? இதுக்கான ஆன்சர் பாருங்க. The director of the Earth Herald left the hall and sat down in a rolling armchair. அதோட முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்க கண்டுபிடிச்சு ஈஸியா இதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா கூட அந்த கொஸ்டின்ல குடு கொடுத்துருக்கிற அந்த வேர்ட்ஸை வந்து எங்க இருக்கு அந்த பேராகிராஃப்னு பார்த்து கண்டுபிடிச்சு அதை வச்சு நீங்க வந்து எழுதிக்கலாம். ஈஸியா அதுல ஃபைவ் மார்க் நம்மளால வந்து எடுக்க முடியும். அடுத்து பாருங்க, அடுத்தது பார்க்கலாம். செகண்டு, இதுவும் அதே மாதிரி தான் பேராகிராஃப் கொடுத்துட்டாங்க. நம்ம அதுல இருந்து கண்டுபிடிச்சு தான் எழுத போறோம். நீங்க இது ரெண்டு மூணு மாட்டி இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கே வந்து புரிஞ்சிடும். நீங்க அதுக்கப்புறம் ஓனா கூட எது கேட்டாலுமே இதுதான் கிடையாது, நீங்க எது கேட்டாலுமே அந்த வேர்ட்ஸை பத்தி நீங்க சர்ச் பண்ணி வந்து எழுதிக்கலாம். In which century were the old experiments dated and what was it அப்படின்னு கேக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரிமெண்ட் அந்த ஹிண்ட்ஸ் வச்சு அந்த வேர்டு வந்து இங்க இருக்கு, அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சு வந்து எழுதிக்கலாம். A second inventor using as a basis some old experiments that dated from the nineteenth century had the idea of moving a whole city in a single block. இதோட வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிச்சிடலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. Where was was Saf situated அப்படின்னு கேக்குறாங்க. இதுல அந்த வேர்டு வந்து எங்க இருக்குன்னு வந்து கண்டுபிடிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து இதோ இருக்கா சாஃப்னு. இப்ப இதை வச்சு வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். The town of Saf situated fifteen miles from the sea. அடுத்தது பாருங்க. What was the proposal awaiting for Saf? என்ன ப்ரொபோசல் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. அப்ப இதுல இருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து எழுதலாம். உம் The town of Saf, situated fifteen miles from the sea, after conveying it on rails down to the shore, he would transform it into a seaside resort. அதை எழுதிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல this was a proposal waiting for சாஃப்ட்னு வந்து முடிச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. How and to whom was Francis Bennett connected? Pressing a button, he was put into communication with the central concert. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Pick, pick out any two words that refer to technology. Harmonico algebraic formula, அதுக்கப்புறம் வந்து ஃபோனோ டெலிஃபோட்டிக் கம்யூனிகேஷன். இந்த ரெண்டு வேர்ட்ஸ் தான் this two words that refer to technology அப்படின்னு வந்து எழுதிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து கொஷின் வந்து கேட்பாங்க. ஆனா நீங்க அதுல இருக்கிற ஹிண்ட்ஸ் ஏதாச்சும் ஒரு வேர்டை வச்சு நீங்க அந்த பேராகிராஃப்ல வந்து நீங்க கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சு நீங்க வந்து எழுதிக்கலாம். இதுல வந்து ஈஸியா நீங்க இந்த ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து ஃபைவ் மார்க் வந்து உங்களால வந்து ஸ்கோர் பண்ண முடியும். கொஞ்சம் நல்லா வந்து படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு தடவை நல்லா வந்து கான்சென்ட்ரேஷனோட ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணி பாத்தீங்கன்னா கரெக்டா உங்களால ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடியும். பார்த்து நீங்க வந்து அழகா வந்து எழுதிக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.